இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் வந்துட்டு நம்ம ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். எங்களுக்கு இதை தவிர வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நல்லா சாப்பிடணும். அதனால சொல்லிட்டு ஒரு சண்டேவாக நாங்கள் பிக் பண்ணி வந்துட்டு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். நாங்கள் வந்துட்டு நிறைய கடைக்கு போனோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பெஸ்ட் ஃபுட்ஸ் போனோம். இங்கே வந்துட்டு லிவர்பூலில் கென்சிங்டனில் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு இந்தியன்ஸ் மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்கேஸ் நீங்கள் வரீங்கன்னா லிவர்பூலுக்கு இந்தியன் ஷாப் அங்கே ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது. பட் கென்சிங்டனில் பெஸ்ட் ஃபுட்ஸில் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் மார்ட்டுன்னு வேறு ஏதோ இருக்குது, எனக்கு சரியாக தெரில. பட் இந்த இடத்துக்கு தான் நாங்கள் போனோம். அங்கே போனால் ஃபுட்டு, ஃபிஷ்ஷு அப்பா நிறையா இருந்தது. எங்களுக்கு இந்த வடை தோசைலாம் பார்த்தோன்னே செம்ம டெம்ட் ஆகிடுச்சு. எல்லாத்தையும் வாங்கணும்னு அவன் சொல்லிட்டான். உடனே நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து டேஸ்ட் பண்ணதெல்லாம் வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். இந்த கடையில் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் இல்லவே இல்லை, எல்லாமே இருந்துச்சு. இவன் லிம்கா, மேகி, குர்குரே, குட்டே பிஸ்கெட் என்னென்னமோ வாங்கினா இவன். நான்லாம் அவ்வளோ வாங்கி காசுலாம் வேஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறமா உம்ரான்னு ஒரு கடைக்கு போனோம். அதுவும் லிவர்பூலில் தான் இருக்குது, L8ல் இருக்குது. இங்கே வந்துட்டு நாங்கள் போயிட்டு லேம்ப் வாங்கினோம். லேம்ப் வந்துட்டு போன்லெஸ்ஸாக வாங்கிட்டு அப்புறம் கேக்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு.
என் ட்ரெஸ் சேர்த்து எடு. ஏய், என் ஷூ தெரியுமா?
எல்லாம் தெரிஞ்சது.
ரெட் வெல்வெட் கேக்கு, அதுக்கப்புறம் பாதாம் ஹல்வா, சாரி பிஸ்தா ஹல்வா, அதுக்கப்புறம் ரசகுல்லாலாம் வாங்கிட்டு வந்தோம்.
இந்த வடையை
ஆறிடுச்சானா சூப்பரா.
அங்கே லைட்டாக வரணும் தான் நல்லா இருந்துச்சா?
சாப்பிட்டியா?
மின்ட் சட்னி.
சொல்ல எப்பயுமே இதே தான் பண்ணுவேன். தோசை நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்கும்.
இதுவா?
ம், ஆமாம், இதுதான் ஒரிஜினல் வடை. இது செம்ம டேஸ்டாக இருக்கும்.
அதான் நான் உடனே கால் பண்ணேன். கண்ண எக்ஸ்பிரஷன் வேற காட்டணும் வீடியோல.
செம்மையா இருக்கும்.
இந்தியாவிலேருந்து வந்ததுக்கப்புறம் 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தோசை வடைலாம் பார்த்தோன்னே எப்பா எப்படி இருந்துச்சு தெரியுமா, செம்மையாக சாப்பிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் வெட்ட போயிட்டோம்.
என்னடா பாதி வெட்டி தூக்கி போட்டேன்?
பாதியா? அதுல அந்த மேல கீழே தான் எடுத்துக்கிட்டேன்.
கடவுளே, இதெல்லாம் நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
இன்றைக்கி வந்து லேம்ப் ஹைதராபாத் ஸ்டைலில் பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு லேம்பை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு டர்மரிக் பவுடர் போட்டு நல்லா அதை வந்துட்டு வேக வச்சுட்டோம். சைட்லேயே சிக்கன் இருக்குது, அதுவும் 65 பண்ணுறதுக்காக.
நீனே நம்மளே அதே கிருஷ்ணா கொஞ்சம் முன்னாடி வா.
உதய கிருஷ்ணா நெய்யை போட்டுக்கலாம். உதய கிருஷ்ணா நெய், உதய கிருஷ்ணா நெய்.
சின்ன தெரியுது, ஒரு துணியால் தொடச்சு.
ஸ்பைசஸ் போட்டு எண்ணெய் கொஞ்சம் எடு, கவர் நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கணும். ஏன் சைடாக எடுக்கிற? ஸ்ட்ரைட்டாக இல்லை?
அதனால எல்லாமே கவர் ஆகல இந்த அழுக்கெல்லாம்.
ஓகே, நல்லா இல்லை.
நான் முடிஞ்ச அளவுக்கு கன்றாவையெல்லாம் எதிர்பார்க்க பாக்க, அதையும் நான் கவர் பண்ணாம இருக்கணும்னு நினைக்கிறேன்.
என் முடிய காமிச்சிக்கிறேன் நான்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஓகே, ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம வந்து
இதை போட்டா கல்லு வீணாவாதா? அதை தானே யூஸ் பண்ணணும்.
வீணாகும் தான், ஆனால் நான் லைட்டாக அப்படியே மேலோட பண்ணிப்பேன்.
நான்லாம் எப்பயுமே கரெக்டான பொருளுக்கு கரெக்டான பொருள் தான் யூஸ் பண்ணுவேன்.
நாங்கெல்லாம் அப்படி கிடையாது.
ஒழுக்கம்.
ரொம்ப சிம்பிள் ரெசிபி. ஃபஸ்ட்டு வந்துட்டு நெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஆனியன், டொமேட்டோ, ஹோல் ஸ்பைசஸ், அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மின்ட் லீவ்ஸு, தயிர் போட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், இவ்வளோ தான் நாங்கள் போட்டோம். அதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு ராஸ்மெல் போனதுக்கப்புறம் லேம்பு போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டோம். அவ்வளோதான். அதுக்கப்புறமா அது நல்லா வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் நம்ம. அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கொஞ்சம் போட்டுற வேண்டியதான். கொத்தமல்லி புதினா போட்டுட்டு அப்புறம் just last but not the least தயிர்.
தயிர்.
ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் சொல்லணும். நான் உம்ரா கடைக்கு போயிட்டு லேம்ப் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி நாங்கள் 20 பவுண்ட்ஸ்க்கு தான் வாங்கினோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு முன்னாடி உள்ள பில்லையும் சேர்த்து எனக்கு போட்டுட்டாங்க. நான் ஒரு மென்டல் மானிட்டரை செக் பண்ணாமல் நான் பாட்டு கார்டு பேமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்ல வேளை நான் வந்துட்டு காரில் வந்து ஏறின உடனே வந்துட்டு எனக்கு மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி 49 பவுண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்கு. என்னடா நம்ம 49 பவுண்ட்ஸுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்குன்னு பார்த்து லாட்ஜில் எனக்கு 5 நிமிஷத்தில் வந்துட்டு மெசேஜ் வந்துச்சு. இது வரைக்கும் அப்படி வந்ததே கிடையாது. எப்போ பேமெண்ட் முடிஞ்சு ரொம்ப லேட்டாக தான் எனக்கு மெசேஜ்லாம் வரும். அன்னைக்குன்னு பார்த்து சீக்கிரமாக வந்துச்சு. சரி பில் வேறு நாங்கள் எப்பயுமே வாங்கிட்டு வராமல் வந்துடுவோம். அன்னைக்குன்னு பார்த்து பில்லும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் போயிட்டு கேட்டு காசை வாங்கிட்டு வந்தோம். பி கேர்ஃபுல் மக்களே.
வாவ், தர
என்ன பண்ணுவீங்க?
வெயிட் பண்ணு, நல்லா வந்துருச்சுல.
அப்படியே தனித்தனியா கொட்டுது.
இப்போ வந்து
லேம்ப் பீசஸும் ஒரு 7 விசில்ஸ் வச்சு செம்மையாக பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் போட்டுட்டு கொஞ்சம் அந்த ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும்
எஸ்,
தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
நாங்கள் வெயிட் பண்ணோம். தண்ணியும் வேணால் ஊற்றிக்கலாம் நம்ம. எங்களுக்கு கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்.
மட்டன் பீசஸ்லாம் போட்டாச்சு.
lamb pieces தான்.
சாரி, lamb.
ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த ஆயில்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நாங்கள் ஏற்கனவே வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அந்த ப்ரிப்பரேஷன்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நெய் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம செஞ்ச கிரேவி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாயில் பண்ண ரைஸ் வந்து போட்டுக்கணும்.
ரைஸ் வந்து பாயில் பண்ணி வச்சு, ஒழுங்கா வீடியோ எடு. ரைஸ் வந்து நாங்கள் பாயில் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து
ஒழுங்கா வீடியோ. சரி, ஓகே Okay madam.
அப்படியே லேயர் லேயரா.
இவன் வேற ஒழுங்காக வீடியோ எடுக்காமல் ஆட்டிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ரைஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மின்ட் லீவ்ஸ் வந்து போட்டுக்கணும். இந்த ஸ்டெப்பை தான் வந்துட்டு ஒரு 3 டைம் பண்ணணும். அதுக்கப்புறமா மேலே வந்து கொஞ்சோண்டு வாட்டர் ஊற்றி இது ஒரு 15 to 20 மினிட்ஸ் அப்படியே நாங்கள் வந்துட்டு சிம்மில் வச்சிட்டோம்.
ஓகேயா? இப்போ நம்ம ஒரு லேயர் போட்டாச்சு. இந்த லேயர் மேல கொஞ்சமா கொரியாண்டர் போட்டுருக்கோம். சாரி, மின்ட் லீவ்ஸ் போடுறோம். ஓகே, நெக்ஸ்ட் திரும்ப இன்னொரு லேயர் இது போட போறோம்.
வீடியோல பேசுற ஸ்லாங் ட்ரை பண்றியா?
ஓகே, இல்ல
கொஞ்சம் இது போட்டுக்கிறோம் இப்போ.
இப்போ அகைன் ஆட்டாவே எடு.
சரி,
இப்போ அகைன் ஒரு ரைஸ்
அடிச்சிருவாங்க போல இருக்கேன் மேடம்.
ஆஃப் பண்ணிக்கடா.
கார்டன் ராம்சாவே தோத்துருவாங்க. கார்டன் ராம்சே யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஏ ஆஃப் பண்ணுறோம்.
என்னத்த கேமரா.
என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி எங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு கூட டைமே கிடையாது. என்றைக்காவது இந்த மாதிரி சேர்ந்தாதான் வந்துட்டு நாங்கள் குக் பண்ணி நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றோம். மற்ற டைம்லாம் மேக்ஸிமம் வெளியில் தான் சாப்பிட்றோம் நாங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இந்த மெத்தடில் வந்துட்டு நிற்க வச்சு இது பண்ணிடணும். அதுக்கப்புறம் சிக்கன் 65 பண்ணுறதுக்கு பட்டர்லாம் போட்டு 65 ஆரம்பித்தாச்சு. அது ஒரு சம்பவம் நடந்தது.
ஒரு சில வெங்காயம் பேசஸ்லாம் இல்லை, நீ என்ன கோர்ஸ் படிச்சாலும் இப்போ நானே பேச்சுலர்ஸ் இருக்கேன்னு வையேன், நான் வந்து ரெண்டாவது மாசமே எனக்கு பர்மனன்ட் ஜாப் கிடைச்சிருச்சுன்னு வையேன். நீ தெரியல.
பரவாயில்ல. ஓகே, நாங்க பண்ண சிக்கன் ஏன்டா ஆட்டிட்டே இருக்க?
ஏய், நான் எந்த இடத்துல ஹைட்டு கரெக்டா இருக்குன்னு பாத்துட்டு இருக்கேன் நான்.
சும்மா அந்த கேமராவை ஷேக் பண்ணிகிட்டே இருந்தான். எனக்கு வேற கடுப்பாகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராபெரி ரொம்ப புளிக்குதுன்னு நான் வேறு டேஸ்ட் பண்ணி சொன்னேன், நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருக்கு.
நல்லாதான் இருக்கு அம்மா.
ஃபுல் கிரீம்
எனக்கு நான் சாப்பிட்டது ஏதோ புளிக்கிற மாதிரி இருந்துச்சு.
சின்னதா இருக்கு, நல்லா இருக்கு. ஆட்டாத.
ஆமா, மண்டையே தெரியல.
டேஸ்ட் பண்ணலாம்.
கை வேற ஆடுது.
நீனு
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா? வெந்துருச்சு இல்ல ரைஸ்?
இப்படிதான் வருமா? அப்புறம் நீ கலக்கணுமா?
இன்னொரு 5 மினிட்ஸ். நாங்கள் டப்பா இல்லாமல் கிரீக்ஸ்லலாம் வந்துட்டு ரைத்தா போட்டுட்ருக்கோம். பாருங்க மக்களே,
ஒரு வழியாக ஒரு 20 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணியாச்சு. அதை எடுத்தாக்கா வேறு லெவலில் இருந்துச்சு, செம்ம வாசனை. அவன் சொல்கிறத நீங்களே கேளுங்களேன்.
இதான் பிரியாணி, இதான் ஹைதராபாதி ஸ்டைல் பிரியாணி.
இது செம வாசனை வருது. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என் ஹைட்டு வேற நான் கம்மியாக இருக்கேன்டா.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ரெக்கார்டிங்லேயே தான் இருக்கு.
குக் பண்ணியாச்சு.
பல்லு வெள்ளையா தெரியுது நல்லா.
அதான்
நான் உனக்கு தான் வரேன்.
நான் குக் பண்ணது அதே டைலாக். நான் குக் பண்ணவா? சாப்பிடலாம். செல்ஃபி கேமராவா?
நான் இந்த வாட்டி அந்த கிரிஞ்சான நான் தான் வாங்கிட்டு வந்தேன்ற டைலாக்கை சொல்ல மாட்டேன்.
செல்ஃபி கேமராவா? செல்ஃபி கேமராவா? சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும்.
ரொம்ப காட்டாத, நான் வழுக்கிட்டு உள்ள போறேன். இரு, நான் நார்மல் லைட்டுக்கு வந்துக்கிறேன். ஒழுங்காவே கவர் ஆகல.
சூப்பராக இருக்கும். நீ சாப்பிட்டு பாரு.
ஆக்சுவலி செம்மையாக இருந்துச்சு. அதையும் அவனே சொல்லுவான், அதையும் நீங்களே கேட்டுக்கோங்க.
வாவ், நல்லா இருக்கு.
நான் தான் குக் பண்ணேன். ரசகுல்லா
ஓவர் இனிப்பா இருக்கா?
செம்ம இனிப்பா இருக்கும். பட் டேஸ்ட் நம்ம ஊர் மாதிரி இல்லை.
கல்லு மாதிரி இருக்கானா? பாத்தியா, சொன்னல சொன்னல.
ஃபைனலாக டெசர்ட் சாப்பிட்டு அந்த டேவே முடிஞ்சிச்சு. ரசகுல்லா கூட செமையாக இருந்துச்சு. பட் இந்த ஹல்வா வாயிலேயே வைக்க முடியல. அப்போவே சொன்னேன் வாங்காதடான்ட்டு, கேட்கவே இல்லை அவன்.
என்ன ரியாக்ஷனே காணோம்.
எனக்கு பிடிக்கல.
அப்படியா?